திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரியா மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரியா ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு அற்புதமான ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்னைக்கு நல்லதொரு பதிவை ஸ்ரீராமில் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி இந்த ஷார்ட் ஷார்ட்டில் நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில், அதாவது தாமரமணி கோமதி சக்கரம், 9 தாமரமணி 9 கோமதி சக்கரத்தை நாங்கள் வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பரவல இலவசமாக கொடுக்க போகிறோம். நேற்று பாலாஜி கேள்வி கேட்டதுக்கப்புறம் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து அதை வேணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய பேர் தெளிவாக எழுதி வாட்ஸ்அப் பண்ணால் போதும். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. நம்பர் வந்து 94 44 10 12 08 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாக ஆண்டாள் வாஸ்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவையிலிருந்து, அதாவது கோமதி சக்கரமும் தாமரமணியும் 9 தரப்போகிறோம். இது ஒரு பெரிய மாற்றம். அதாவது வாங்கினவங்க விட்டுருங்க, வாங்காதவங்க வாங்கி பயன்பெறட்டும். அப்போ 1 இருந்தாலும் கரெக்டு தான், 9 இருந்தாலும் ஒன்றும் தப்புல தான். இல்லை வாங்காதவங்க வாங்குங்க. இப்போ எல்லாருக்கும் நம்ம வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இந்த நான் சொன்ன செல்ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட வாட்ஸ்அப் இல்லைங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். 94 44 10 12 08. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு கோமதி சக்கரம் தாமரமணி வேணும்னு அடித்தா போதும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் அதில் வந்து அதை வந்து எப்படின்னா ஒரு பேர் அடிக்கிறது, அப்புறம் வந்து ஒரு தெருவை போடுறது, அப்புறம் ஊரை போடுறது, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் போட மாட்டாங்க, பின்கோடு போட மாட்டாங்க, ஃபோன் நம்பர் போட மாட்டாங்க. என்னென்னா ஒரே ஷாட்டில் எல்லாத்தையும் கோமதி சக்கரம் தாமரமணி உங்கள் பேர், ஊர், டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, ஃபோன் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர் நிச்சயமாக இருக்கணும். இதை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் கேட்டு வாங்கல ரொம்ப சலுப்பாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 10,000 மெசேஜ் வந்துருச்சு. அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி என்னால் பார்க்க முடியல. அப்போ எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தவறு பண்ணுறாங்க. நம்ம மக்களுக்கு நல்ல விஷயத்த பண்ணுறோம், நீங்கள் அடிக்கிறதுல கூட ஒரு என்ன சோம்பேறித்தனம். அப்போ நல்ல விதமாக அடிக்கணும்ல. நம்ம வீட்டுக்கு தாமரமணினா பெரிய மகாலட்சுமி, கோமதி சக்கரம் பெரிய பெருமாள், பெருமாளும் தாயார் நம்ம வீட்டுக்கு வரணும்னா நல்ல விதமாக செஞ்சாதானே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ நம்ம எப்படி ஒரு விஷயத்தை நம்ம அணுகும் பொழுது எப்படி செய்யணும், திட்டமிட்டு செய்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா அதில் தான் ஒரு நீட்னஸ் இருக்குது. எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு நீட்னஸ். ஒரே அழகாக கோமதி சக்கரம் தாமரமணி பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு போட்டு போஸ்டரில் தான் வரும். 100% வந்துடும் உங்கள் வீட்டுக்கு இலவசமாக. ஆண்டாள் பக்தர்கள் பிறவே ஆண்டாள் வாஸ்து மூலம் நாங்கள் தர்றோம். இல்லை அந்தந்த ஊரில் நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்க கூடயும் நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் 9 கோமதி சக்கரம் 9 தாமரமணி வாங்கிக்கிங்க. பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும். நம்ம யாருக்காக வீடு கட்டுறோம்? நம்மளுடைய தலைமுறைகளுக்கு தான் வீடு கட்டுறோம். நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருந்தால் தான் அந்த இடத்துல நல்லா இருப்போம். நேற்று ஒருத்தர் அற்புதமான கேள்வி கேட்டார். ஷார்ட் ஷார்ட்டில் என்னுடைய மனைவி என்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் என்னங்க செய்யறது அப்படின்னா, உங்கள் இடத்துல தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல உங்கள் வீட்டில் வந்து ஒரு அதாவது செப்டிக் டேங்க் இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு தண்ணி தொட்டி, கீழ்நிலை தண்ணி தொட்டி இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தவறான முறையில் அந்த மூலையில் பூஜை அறை இருக்குது. உங்கள் வீட்லேயே டாய்லெட் வந்து தென்மேற்கு மூலையில் இருக்குது. இதெல்லாம் விட தென்மேற்கு தெற்கு சைடில் நான் வாசலை ஒட்டி வச்சுட்டேங்க. தென்மேற்கு மேற்கு சைடில் நான் ஒட்டி, அதாவது தென்மேற்கு மேற்கு சைடில் தெற்கை ஒட்டி நான் வாசல் வச்சுட்டேங்க. தென்மேற்கு தெற்கு சைடில் நான் மேற்கு ஒட்டி வாசல் வச்சுட்டேங்க. நான் வாசல் வந்ததுக்கப்புறம் தான் என் வீடே அமையுதுங்க. எனக்கு பெட்ரூம் தென்மேற்கில் இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்போ கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும். அப்போ நம்ம நல்ல விஷயம் பண்ணால் 100% நமக்கு மனைவி அற்புதமாக வருவாங்க. ஏன்னா மனைவியை மட்டும் குறை சொல்லி புண்ணியம் இல்லை. நீங்கள் கணவர் ஒரு சில இடங்களில் மனைவி தவறு பண்ணலாம், ஒரு சில இடங்களில் கணவன் தவறு பண்ணலாம். இப்போ ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு மாடையும் பூட்டினா தான் வாழ்க்கைங்கிற வண்டி சிறப்பாக ஓடும். அப்போ நம்ம மாட்டு வண்டி எப்படி ஓட்டுறோம்? ரெண்டு மாடை பூட்டி அழகாக வண்டி ஓட்டுறோம். அப்போ இதுதான் வாழ்க்கை. அப்போ நம்ம எப்படின்னா நம்ம மனைவியை எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தா, கண்ணுக்குள்ளே இருக்கிற கருவிழி போல் நம்ம இமை போல் இருக்கணும். அப்போ அதுதான் நம்ம குழந்தைகளையும் அப்படி தான் பார்த்துக்கணும், நம்ம தாய் தந்தையும் அப்படி தான் பார்த்துக்கணும். அப்போ எப்படி டக்குன்னு இமை எப்படி மூடுது, இதுதான் பார்க்கணும். அப்போ நம்ம நல்லா இருக்கணும். நல்ல விஷயத்தை பிறருக்கு பண்ணால் நம்ம மனைவியோட நல்லா இருப்போம். நம்ம யாரையும் கெடுக்கக்கூடாது. பிறர் நம்ம வாயால் தவறான வார்த்தைகளை, தப்பான விஷயங்களை நம்ம வீட்டில் பேசினா தவறான விஷயங்கள் தான் நம்ம வீட்டில் நடக்கும். அப்போ எல்லாரும் என்ன பண்ணணும்? கோபம் மட்டும் படக்கூடாது, விட்டு கொடுத்து போங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ உங்கள் வீட்டில் தென்மேற்கு பகுதியை சரி பண்ணும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து போர்வை போத்திக்கிறீங்க அப்படின்னா லைட் சைடு உள்ளேயும் டார்க் சைடு வெளியும் போத்தாதுங்க, உண்மையாக சொல்கிறேன். அப்போ எப்படின்னா லைட் சைடை வெளியில் போத்துங்க. போர்வை வாங்கும் போதே ரெண்டு சைடும் ஒரே மாதிரி லைட் கலராக இருக்கிறத வாங்குங்க. போர்வையில் டபுள் கலர் கொடுப்பாங்க. அப்போ டார்க்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வெளியில் போத்துவீங்க, லைட்டை உள்ளே போத்துவீங்க. ரெண்டு சைடுமே லைட் கலர் இருக்கிறது ரொம்ப யூஸு. ஏன்னா அழுக்காயிரும், நம்ம படுத்தா இதாயிருங்கிற நம்ம தவறான எண்ணம் தவறை உருவாக்கும். அப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களா, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் 2 முறை குளிங்க. காலை ஒரு தடவை குளிங்க, மாலை ஒரு தடவை, இரவு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி குளிங்க. குளிச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது நம்ம பக்கத்தில் படுக்கக்கூடிய மனைவிக்கு கூடயும் ஒரு துர்நாற்றம் அடித்தா நம்மளுடைய எந்த விஷயமும் செயல்படுத்த முடியாது. அப்படின்னால நல்லா 2 தடவை பல் விளக்கிங்க.
ஜம்முன்னு 2 தடவை பல் விளக்கிட்டு நீங்கள் 2 தடவை குளிச்சுட்டு உங்கள் பெட்ரூம் போங்க. இது உண்மையான விஷயம். நான் வந்து யார் மனதையும் புண்படுத்துகிற தவறாக பேச நினைக்கல. குளிச்சு பாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு காக்கா கெட்ட கேடு 2 தடவை குளிக்குது, நம்ம வந்து குளிக்கிறதுக்கு யோசனை பண்ணுறோம். இதுதான் உண்மை. காக்கா 2 தடவை குளிக்குது, ஆனால் காக்கா ஒரு வீடு தான் வச்சுருக்கு. நம்ம 10 வீடு வச்சுக்கிறோம். 10 வீடை வாடகை கூட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அது தவறான விஷயம். நம்ம காக்கா போல் பல விஷயங்களை காக்காட்டேருந்து கற்றுக்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம மனைவியை நல்லா வச்சுன்னா, நீங்கள் வெளியிலேருந்து வரல, உங்கள் மனைவிக்கு பிடிச்ச விஷயத்தை வாங்கிட்டு போங்க. வீட்டுக்குள்ளே போனால் கடு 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 கடுன்னு நிற்காதீங்க. யாராக தான் இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அந்த இடத்துல அன்பை செலுத்துங்க. அப்போ குழந்தைகள் முன்னாடி நம்ம மனைவியை திட்டுறதோ அல்லது நம்ம அப்பா அம்மாக்களை திட்டுறதோ தவறான விஷயம். குழந்தைகள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன தான் வேலைக்கு போயிட்டு வெளியே போயிட்டு இருந்தாலும் குழந்தைகளோட ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் சிறப்பான விஷயம். ஒரு 2 மணி நேரம் உட்காந்து வாப்பா எல்லாம் ஒன்றா உட்காந்து நைட் சாப்பிட்லாம், காத்தலங்கட்டி எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். அந்த பழக்கத்துக்கு கொட்டுவாங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு வேலைக்கு டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு போகிறீங்க, உங்கள் மனைவி பாட்டு டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு போனால் குழந்தை என்ன பண்ணும்? அப்போ குழந்தைகள்கிட்ட பேசுங்க. குழந்தைகளை படி படின்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. அவங்க பாட்டு அவங்க விருப்பம் போல் செயல்படுது. உங்களுடைய திணிப்பை குழந்தைகள்கிட்ட திணிக்கவே கூடாது. இது வாஸ்துப்படி பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அப்போ உங்கள் மைண்டு செட் ஆகணும், நல்லா இருக்கணும் உங்கள் வாழ்க்கைனா உங்கள் வீட்டோட வடக்கும் கிழக்கும் நல்லா திறந்து வைங்க. அதே மாதிரி மேற்கில் வடமேற்குலேயும் ஜன்னல் வைங்க, வாசல் வைங்க. பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு கணவன் மனைவி சிறப்பாக இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். மனைவி தான் மிகப்பெரிய குத்து விளக்கு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி அற்புதமான ஆடி மாத வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்களுக்கு நல்லா ஜம்முன்னு இந்த தை மாதம் வெள்ளிக்கிழமையில, அதாவது மாலை நேரங்களில் 6 மணிக்கு மேலே படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருக்கும். ஏன்னா தை மாதத்தில் ஜம்முன்னு நிறைய விஷயங்கள் பண்ணால் தை பிறந்தால் வழி பிறக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு. அதனால் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயத்தை பதிவுறேன். அப்போ கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும்னா உங்கள் ரூமில் வந்து light colour blue, light blue use பண்ணுங்கள், லைட் கலர் யூஸ் பண்ணுங்கள், லைட்டை கூடயும் ப்ளூ லைட் போடுங்க. வீட்டில் அதாவது பெட்ரூம்குள்ளே டிவி இல்லாமல் வச்சுக்கோங்க. தூங்கி எழுந்தோன்னே செல்ஃபோன் பார்க்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து செல்ஃபோன் பாருங்கள். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நம்ம நல்லதை செய்யும்பொழுது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். தூங்கி எழுந்தோன்னே உங்கள் மனைவியோட முகத்தை பார்த்து உங்கள் இந்த இடத்துல ஒரு முத்தத்தை கொடுத்து எழுந்திரிங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏங்க நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னா, நான் என்னோட மனைவியோட வீட்டில் போய் படுத்திருந்தேன்னா 100% என் மனைவிக்கு முத்தம் கொடுத்து தான் எழுந்திருப்பேன். அன்றைக்கி நாட்களே நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். சின்ன சின்ன விஷயம் சண்டை வரதான் செய்யும், அதை விட்டு கொடுத்து போகிறதான் ரொம்ப அற்புதமான விஷயம். ஒவ்வொரு கணவனும் மனைவியும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும்னா, அதாவது தென்மேற்கு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தா நிறைய கோவில் இருக்குது. இருந்தாலும் தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதே மாதிரி நான் தஞ்சாவூர் போக முடியாதுங்க, நான் சென்னையில் இருக்கேங்க அப்படின்னா நீங்கள் திருப்போரூர் கந்தசாமி கோயில் போகிறது ரொம்ப அற்புதமான விஷயம்.
என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் அந்த இடத்துல போய், அந்த நதியில் போய், அந்த இடங்களை குளங்களில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த முருகரை பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுக்கு நல்ல கருத்து சொல்ல, இப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னா, கணவன் மனைவிக்குள்ளே எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குங்க, சரி பண்ணணும்னா நீங்கள் 100% திருப்பரங்குன்றம் போய் அந்த முருகரை போய் பாருங்கள், பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். அப்போ கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும்னா நம்ம வாங்கக்கூடிய இடமும் என்ன பண்ணணும்னா, தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு, அதாவது மலைகள் வாங்குறது ரொம்ப சிறப்பு. அப்போ நம்ம தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடங்களில் நம்ம மனைகள் வாங்கும் பொழுது, அதாங்க வாங்கி வீடு கட்டணுன்னே இல்லை, வாங்கி நம்மளுடைய வாழ்க்கை வாழும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்குது. தெற்கு மேற்கும் மிகப்பெரிய மலைகள். அப்போ நம்ம அதுக்கு கீழே இருக்கிறோம் அப்படின்னாவே மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம இடம் வாங்கும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அப்போ கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நம்ம பரம்பரை வம்சாவளி அங்கே வந்து வாழக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். குழந்தைகள் எப்படியும் பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா எந்தவித தவறும் பண்ண மாட்டாங்க. ஆண் குழந்தை எந்த தவறும் பண்ணாது. ஏன்னா ஆண் குழந்தைக்கு வரக்கூடிய, அதாவது பெண் வந்து எப்படின்னா மகள் மாதிரி வருவா, மகளுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை மகன் மாதிரி வருவான். ஏன்னா உண்மையான விஷயத்த சொல்கிறேன், நல்ல பதிவு பண்ணுறேன். அப்போ நம்மள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா நம்ம கணவன் மனைவி உறவுல ப்ராப்ளம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நம்ம குழந்தைகளோட உறவோட வாழணும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில், தென்மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது அற்புதமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் நம்ம வாங்கி வைக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி நான் சொன்ன கருத்து அற்புதமான கருத்து. இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஏன் இன்னைக்கு இந்த சொக்கர் சென்னையை விட்டுட்டு போய் அந்த இடத்துக்கு போனாருங்கிற விஷயம் தெரிஞ்சால் அந்த இடத்த போய் பார்த்தா தான் பெரிய மாற்றம் கிடைக்கும். எல்லாரும் சொல்கிறேன், நம்மள்ட்ட பணம் இருக்குது, பேங்க்கில் பணமாக வச்சுக்கிறத விட நம்ம ஒரு 2 சென்ட்டோ 3 சென்ட் நிலம் வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நான் சொல்கிறது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அப்போ வாழ்க்கையில் நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி எங்கடா கிடைக்குது அப்படின்னா தெற்கும் மேற்கும் உயரமாக இருக்கும் பொழுது, நம்ம இடம் அந்த இதில் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நான் இங்கே சென்னையில் தாங்க இருக்கேன், நான் வந்து திருச்சியில் இருக்கேங்க, நான் வந்து மதுரையில் இருக்கேங்க. நான் ஏங்க அங்கே போய் இடம் வாங்கணும்? எனக்கு வந்து ஊட்டியில் இருக்குங்க, எனக்கு வந்து கொடைக்கானல் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் அந்த மலை மேல் இருக்கும்போது அந்த இடத்துல பள்ளம் 100% இருக்கும். இங்கே மேற்கும் தெற்கும் மலை, நிலமே சரிவு. அப்போ வடகிழக்கில் மிகப்பெரிய ஏரி, அப்போ கிழக்கும் வடக்கும் நல்ல சரிவு, மேற்கும் தெற்கும் உயரமான இடம். இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு நிலம் இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் நல்ல பதிவு பண்ணுறேன், நல்ல விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தென்மேற்கு சரியாகணும் அப்படின்னா நம்ம வந்து பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் இது போன்ற நிலங்களை வாங்கி நம்ம பூமியை சரியாக, அதாவது பஞ்சபூதத்துக்கு கட்டுப்பட்டது தான் வாஸ்து.
அந்த பஞ்சபூதம் எது? வடகிழக்கு மூலை நீருக்குரிய பகுதி, தென்கிழக்கு மூலை என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா நெருப்புக்குரிய பகுதி, வடமேற்கு பார்த்தா வாயுக்குரிய பகுதி, அதாவது பிரம்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆகாயம்னு சொல்லக்கூடிய மையப்பகுதி. அப்போ தென்மேற்கு பகுதி எதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிலம் தான் நான் சொல்லுவேன். அப்போ நிலம் நமக்கு கரெக்டாக இருந்துருச்சுன்னா 100% நம்மளுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் வந்து என்னுடைய பெண்ணுக்கு திருமணத்துக்காக நான் டெபாசிட் போட்டு வச்சுருக்கேங்க, என்னுடைய பையனுக்கு நான் வந்து பெரிய லெவலில் பின்னாடி யூஸ் ஆகணும்னு டெபாசிட் போட்டு வச்சுருக்கேங்க அப்படிங்கிறத விட கூடியும் நான் நிறைய நகை வாங்கி வச்சுருக்கேங்கிறதெல்லாம் எல்லாமே இருக்கட்டும். உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ சிம்பிளாக இன்றைக்கி பாருங்கள், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பாருங்கள், ஒரு 50 பேரை வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பெரிய பணக்காரங்களும் சிம்பிளாக கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அம்பானி மாதிரி நினச்சி கல்யாணம் பண்ணாமல் சிம்பிளாக ஒரு 50 பேரோ 100 பேரோ கூப்பிட்டு நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த திருமணம் எவ்வளோ செலவாகுதோ அதற்கு தகுந்த மாதிரி இடத்த வாங்கி வைங்க, மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறுவாங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் பேர பிள்ளைகளுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு இடம் வாங்கி வச்சிங்கன்னா நாளைக்கு அவங்க வந்து வீடு கட்டி நல்லா நல்லா பழைய குற்றாலத்தை போய் ஜம்முன்னு குளிக்கலாம், குற்றாலத்தில் நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாம். இது ஒரு பக்கத்து இருந்தாலும் மேற்கும் தெற்கும் நிலம் சொல்லக்கூடிய பகுதி எப்பயுமே உயரமாக இருந்துட்டா நம்ம குடும்ப வம்சாவளி அற்புதமாக இருக்கும். ஏங்க எனக்கு இந்த மாதிரி இடம் எங்கே இருக்குன்னு காமிக்கணுங்க, என்னை கூட்டிகிட்டு போய் காமிக்கணும், நான் 100% காமிக்கிறேன். இது வந்து நிச்சயமாக அண்ணன் இருக்கக்கூடிய இடம் தான், அற்புதமான இடம். அந்த இடத்துல தான் நம்ம அண்ணனோட வாழ போகிறங்கிற அற்புதமான விஷயத்தோட வாழறோம். அண்ணனை ஃபாலோ பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அண்ணன் இருக்கிற இடத்துல நம்ம பரம்பரை வாழ்கிறது பெரிய விஷயமா நான் கருதுகிறேன். உண்மையிலேயே அண்ணன் எனக்கு என்னைக்கு இடம் வாங்கினாரோ அன்னைக்கே எனக்கு அண்ணன் ஒரு இடம் கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி அண்ணனோட வாழணும், அண்ணனோட ஆசை பண்ணணும், என்கிட்ட நிறைய பணம் இருக்குங்க, நான் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு 3 சென்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னா 100% நான் வாங்கி தரேன். இது உங்கள் நல்ல பதிவு தான் நான் சொல்கிறேன். நல்லா இருக்கணும். ஏன் சொக்கர் வந்து சென்னையில் பெரிய சிட்டியை விட்டுட்டு இன்றைக்கி ஏன் கிராமத்துக்கு போனார்? அந்த கிராமத்தில் என்ன விஷயம் இருக்குது, அவருடைய கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, அவருடைய குழந்தைகள் எப்படி வாழ போகிறாங்கங்கிற அற்புதமான விஷயம். அப்போ நம்ம என்றைக்குமே சிறுக கட்டி பெருக வாழ்கிற அற்புதமான விஷயம். நான் போய் அங்கே 2 ஏக்கர் 3 ஏக்கர் வாங்கன்னு சொல்லுவேன், ஒரு 3 சென்ட் வாங்கிங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும், உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அதாவது வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழ்வாங்க, செல்வத்தோட நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை. நான் திருப்பூரில் பெரிய ஆளுங்க, ஏகப்பட்ட இடம் வச்சுருக்கேங்கிறதோட நான் ஊட்டியில் பெரிய இடத்துல வச்சுருக்கேன், குன்னூரில் ரொம்ப பெரிய இடத்துல வச்சுருக்கேங்க, நான் வந்து கொடைக்கானலில் வச்சுருக்கேங்க, நான் வந்து சிம்லாவில் வச்சுருக்கேங்க அப்படிலாம் சொல்லிக்கலாம். என்னதான் இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை அதனுடைய அடிவாரத்தில் நம்ம இடம் வாங்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்வாங்க வாழலாம், செல்வத்தோடு வாழலாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழலாம். அங்கே வீடு கட்டி தான் வாழணுமானா அங்கே ஒரு இடம் மட்டும் முதல்ல இருக்கட்டும், அது பெரிய விவிஐபி ஏரியா. வாழ்க்கையில் ஜம்முன்னு நம்மளும் வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும். செல்வத்தோடு வாழறதில்லை, நல்லவர்களோட வாழணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட சொக்கர் இருக்கக்கூடிய இடம் தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல இடம். சொக்கரை ஃபாலோ பண்ணோம் 100% அங்கே இடம் வாங்க பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 224 7339124224.
ஏன் அண்ணன் பெரிய வாஸ்து நிபுணராக இருந்தார், ஏன் சென்னையை விட்டு அந்த இடத்துக்கு போனார், அதற்கப்புறம் அவருக்கு எவ்வளோ இமாலய வெற்றிங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். நிறைய விஷயம் உலகத்தில் உள்ள நாட்டில் உள்ள அனைத்து பெண்மணியும் போன மாதம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து மீட் பண்ணாங்க. அண்ணனோட உடல்நிலை சரியில்லைனாலும் உலகத்தில் உள்ள அவ்வளோ பெண்மணிகளும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அண்ணனை வந்து மீட் பண்ணுறாங்க. அண்ணன் போல நல்லா புரிஞ்சுங்க. அப்போ பெரிய மாற்றம், பெரிய வெற்றி, நல்ல விஷயத்தை பதிவிடுறேன். நல்லா கூர்ந்து கவனிங்க. ஏன் சென்னையில் இருந்த வீட்டை விற்றுட்டு அண்ணன் அங்கே போய் வீடு கட்டி வாழ்றார்? நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, பணத்தோட வாழ்க்கை, வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். பரம்பரைக்கு அற்புதமான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்த, ஒரு கல்யாணம் பண்ணுறேன்னு 50 லட்சம் 1 கோடி போட்டு செலவு பண்ணாமல் சிம்பிளாக ஒரு கோவிலில் கல்யாணம் பண்ணுங்கள். ஒரு 50 பேர் 100 பேரோட கல்யாணம் பண்ணுங்கள். ஆளான்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணிட்டு சிம்பிளாக கல்யாணம் பண்ண நான் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டுங்கிற உண்மையான கருத்தை சொல்கிறேன். அப்போ அந்த செலவை சுருக்கிக்கிட்டு நம்ம தென்மேற்கு சொல்லக்கூடிய நிலம் அந்த இடத்துல நம்ம இடம் வாங்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். சிறுக கட்டி பெருக வாழணும், இடம் மட்டும் பெரிய அளவில் மாற்றம் பண்ணணும். இது உண்மையான கருத்து. என்னுடைய சொக்கருக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இடம் இருக்கான்னு கேட்டால் எனக்கு இடம் இருக்குது. அண்ணன் இடம் வாங்கலை, எனக்கு இடம் வாங்கி கொடுத்தாங்க. 73 39 124 224 எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு 100% இடம் வாங்கி தரேன். பெரிய மாற்றம், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்க எந்த இடத்தை வாங்க வேண்டும், இதுதான் இன்றைக்கி தலைப்பு. அற்புதமான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.